அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஷாப்பிங் வந்து போக போகிறேன். ஊருக்கு வந்து இன்ஷால்லா இன்னும் ஒரு த்ரீ டேஸில் கிளம்புற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் பண்ண போகணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போகிறதுனால இந்த செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருக்கிறேன். இது எதனால் உள்ளே வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா குரங்கு வந்து இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க. கத்திரிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் செடியையே ஒரு வழி பண்ணி வச்சுருக்கு. இங்கே இருக்கிற இந்த ஒரு கத்திரிக்காய் மட்டும் வந்து தப்பிச்சிருச்சு. செடியில் வந்து பார்த்திங்கன்னா இலை எல்லாத்தையுமே பிச்சு போட்டுருச்சு. இந்த செரி டொமேட்டோவையும் வந்து பாதி வந்து சாப்பிட்டுருச்சுங்க. மிஞ்சினது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அதாவது பழுத்து இருக்கிறது வந்து ரெண்டு மட்டும் தான் இருக்குது. மற்றபடி சின்ன சின்ன காயெல்லாம் இருக்குது. இந்த கருவேப்பிலை செடி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை செடியை வந்து ஒன்றும் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து தான் இந்த கத்திரிக்காய் செடி இருக்குது அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செரி டொமேட்டோலாம் வந்து பறிச்சிடலாம். பறித்து எடுத்து வச்சிட்டோன்னா கூட வந்து பிள்ளைங்க வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நானும் தசீமும் மட்டும்தான் வந்து போகிறோம் இந்த வீக்கில். நெக்ஸ்ட் வீக் தான் வந்து ஃபாராவும் தசீனும் வராங்க. நான் வந்து எதுக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து என்னோடய மச்சி மகளோட கல்யாணம், அதுக்காக தான் வந்து ஊருக்கு போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே துவா செய்யுங்க. ஊரில் கல்யாணம் நல்ல விதமாக முடியணும் அப்படிங்கிறதுக்கும் துவா செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்ல விதமாக ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் துவா செய்யுங்க. பிள்ளைங்களை விட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் போகிறேன் அப்படிங்கிறதே எனக்கு கொஞ்சம் பெரிய கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து லேட்டாக வருவாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடியில் நிறையா மிளகா வந்து காய்ச்சிருக்கு. இந்த மிளகாவையும் வந்து பறித்து வச்சிடலாம். ரொம்ப நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பெருசாகும் அப்படின்னு பார்த்தா ஆனால் ஆக்சுவலாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இது எல்லாத்தையும் வந்து பறித்து வச்சிடலாம். மற்ற கத்திரிக்காய் செடியெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். இங்கே வந்து அந்த பூச்செடியில் ரோஜா பூவும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் கூட வந்து கொஞ்சம் காய ஆரம்பிக்குது. அதனால இதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம்னாக்கா நல்லா வந்து திரும்ப பூக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் மிளகா விதை வந்து போட்டிருந்தேன். அதாவது டப்பாவில் இருக்கிற மிளகா தீர்ந்து போனதுக்கப்புறம் அந்த விதை இருக்கும்ல, அதை தான் போட்டிருந்தேன். அது வந்து நல்லா துளிர் விட்டு வந்திருக்கு. இன்ஷால்லா அதையும் மாற்றி வைக்கணும். ஆனால் இன்றைக்கி நான் மாற்றி வைக்கல. இன்ஷால்லா ஊருக்கு போயிட்டு வந்து தான் அதை பார்க்கணும். இங்கே இருக்கிற இந்த மிளகாய் எல்லாத்தையும் வந்து பறிச்சிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும் அப்படின்னு பார்த்தா, அதாவது பஜ்ஜி மிளகாய் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆக்சுவலாக இது பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைஸ்க்கு தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து டேஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் சைஸ் மட்டும் இந்த சைஸ்க்கு தான் வருது. பார்ப்போம், எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி விட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து செடி பெருசானதுக்கப்புறம் பெரிய மிளகாய் காக்கிதான்னு பார்க்கலாம்.
இந்த செடியை வந்து கொஞ்சமாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ புதுசாக துளிர் விட்டு வரும், நிறைய பிரான்ச்சஸும் வரும். அதுக்காக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த மிளகாய் செடி வந்து பாருங்களேன். இதில் இருக்கிற மிளகா மிளகாவும் பார்த்திங்கன்னா ஒரே விதை தான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் இந்த மிளகாலாம் வந்து வேறு மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்து வேறு மாதிரி, அதாவது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ஏற்கனவே பறிச்சிருந்த மிளகா வந்து தாய் சில்லி மாதிரி வந்து மேலே பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மிளகா வந்து கீழே காய்க்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மிளகாவையும் வந்து பறிச்சாச்சு. இந்த மிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொரிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. காரம் அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் முட்டையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த செடியும் வந்து இந்த மாதிரி டாப்பில் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா புதுசாக துளிர் விட்டு வந்து வளரும். இன்னும் கொஞ்சம் செடி பெருசாகவும் வளர்ந்து வரும். நெக்ஸ்ட்டு அடுத்து இருக்கிற இந்த மிளகா செடி பாருங்களேன். இந்த மிளகா செடியில் வந்து இலை இருக்கோ இல்லையோ மிளகா வந்து நிறையா காய்ச்சிருக்கு. இந்த செடியில் தான் நான் டெய்லியுமே யூஸ்க்கு வந்து மிளகா வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த ரெண்டு செடியிலே காய்க்கிற மிளகாவே வந்து பார்த்திங்கன்னா போதுமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ நிறையா வந்து காய்ச்சிட்ருக்கு. மாஷால்லா, ரொம்ப ஹாப்பி எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஒரு செடியிலையாவது இவ்வளோ நல்லா மிளகா காய்க்குதேன்னு. ஃபஸ்ட்டு பறிச்சிருந்தோம்ல அந்த செடியில் உள்ள மிளகா வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. ஆனால் இது வந்து ஓரளவுக்கு காரமாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப காரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக. நல்ல காரமான மிளகா வேணும்னா ஊர்லேருந்து சீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இன்ஷால்லா இப்போ ஊருக்கு போகிறோம்ல, போயிட்டு வரப்போ வந்து நல்லா காரமாக இருக்கிற மாதிரியான மிளகாவோட சீட்ஸ் வந்து வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா வீட்லேயும் அம்மா வச்சுருந்தாங்கன்னா அதோட சீட்ஸும் வந்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டேன். கை ஃபுல்லாக மிளகா இருக்குது. ஏற்கனவே பறித்தது வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். இது கை ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ மிளகா வந்து இன்றைக்கி நான் பறிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க இவ்வளோவும் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஆனால் வந்து முட்டை பொரிக்கிறதுக்குலாம் வந்து தசையும் வந்து நிறைய மிளகாய் யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி மேகி ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்க யூஸ் பண்ணோம் யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பறித்து வச்சுருக்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இதே மாதிரி மிளகா வந்து நான் பறிச்சிருந்தேன். இது வந்து ரெண்டாவது தடவை இந்த மாதிரி மிளகா வந்து பறிச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்குது பார்க்கவே.
நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் முருங்கை மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா முருங்கைக்காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. மாஷா அல்லாஹ். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருக்கிறத வந்து காமிச்சிருப்பேன். இதனால் ஒரு பெரிய மரமாக இருக்குது, இது வெட்டாமே வச்சுருக்கேன். இந்த பாட்டில் ஒரு குட்டியாக ஒரு மெ முருங்கை கிளை வந்து வச்சுருந்தேன். அதுவே துளுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே ஒரு காய் வந்து வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. அதாவது இந்த சின்ன செடியிலேயே முருங்கைக்காய் காய்க்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. இதெல்லாம் இப்போ பறிக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனீஃபாவில் இருக்கிற ஜுவல்லரி கிட்ட தான் வந்திருக்கோம். ஆனால் ஜுவல்லரி ஷாப் உள்ளெல்லாம் போகல, நான் வந்து வெளியில் இருக்கிற டிஸ்பிளேல இருக்கிற நகையெல்லாம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். எப்போ வந்து நகை விலை ஏற ஆரம்பிச்சதோ அப்போலேருந்து இந்த மாதிரி புதுசு புதுசாக டிசைன்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்கவே எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய பெரிய மாலைலாம் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. இப்போ நகை விற்கிற விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு கொஞ்சம் கம்மியாவது பண்ணி வச்சுருக்கலாம். ஆனால் வெயிட் அதிகமாக இருக்குது. ஆனால் இதையும் வாங்குகிற ஆள் இருக்க தானே செய்வாங்க. அந்த மாலை வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. எல்லா மாலையுமே புதுசு புதுசாக வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராகவே இருக்குது. இங்கே இருக்கிற இந்த பெரிய மாலைக்கெலாம் வந்து தோடுமே வந்து செட்டாக வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்லஸ் இது எல்லாமே வந்து செட்டாகவே இங்கேயே இருக்குது. இந்த தோடெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் தோடே வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுன் நாலு பவுன் அந்த மாதிரி வெயிட்டில் தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் எல்லாத்தையும் வந்து பார்த்ததோட சரி, பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம வந்து வந்திருக்க செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சாரீ செக்ஷன் தான் வந்திருக்கோம். ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சாரீ வாங்காமல் வந்து போக மாட்டோம். அதனால் வந்து சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். இப்போதைக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி சாரீ தான் இருக்குது. ஸோ இந்த கம்பி சாரியை வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். இந்த கம்பி சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் எப்போதுமே. இப்போ ஆஃபரில் வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதில் இருந்து தான் வந்து சாரீ எடுத்துகிட்ருக்கிறேன். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது சாரியும் பார்க்குறதுக்கு. இந்த டிசைன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சிருந்ததுனால ஒரு மூணு சாரீ மாதிரி வந்து நான் எடுத்துருக்கிறேன்.
அப்புறம் சிக்னேச்சர் சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஸ்டாக் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை மட்டும் எடுத்து இங்கே போட்டு வச்சுருக்குறாங்க. மற்றபடி புது புது ஸ்டாக் எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்னேச்சர் சாரீ வந்து இனிமேல் வராது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஹனீஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீலாம் தான் இன்றைக்கி வந்து இருந்துச்சு. நான் ஏற்கனவே வந்து ஒரு டைம் வந்து பார்த்தப்ப பிரிண்ட் சாரீலாம் வந்து இருந்தது. அதையும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த பிரிண்ட் பண்ண சாரீ மாதிரி, அதாவது கோல்டன் பிரிண்ட் வந்து பண்ணியிருந்துச்சு. அந்த சாரியுமே நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் போடுறேன். பார்த்திங்கன்னா இந்த சார் இந்த கம்பி சாரீ தாங்க இப்போதைக்கு நல்லாயிருக்கு. அதாவது என்றுமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கம்பி சாரீ மட்டும் தான் இப்போதைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு பிரிண்டட் சாரின்னு சொல்லியிருந்தேனே, அது இந்த சாரீ தான். ஆனால் ரொம்பவே சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. பிரிண்ட் பண்ணியிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக் வந்து சூப்பராக இருந்தது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சாரியும் வந்து இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து முன்னாடியிலேருந்தே இருக்குது. அதாவது முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ புதுசாக இதையே திரும்ப வந்து வந்திருக்கு. அப்புறம் இங்கே வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் வந்து கூட இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கல. அப்புறம் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்ததோடு சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ஏற்கனவே அந்த சைடில் பார்த்தோம்ல அந்த சாரீ தான் இது. இது வந்து என்னமோ எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. சரி இதில் ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கிறேன். இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சாரியில் ஒன்று வந்து நான் எடுத்திருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு தான் சேர்ந்து வந்திருக்கிறேன். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஊருக்கு போகிறதுக்கு சாரீ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வரப்போ நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எது நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம மட்டும் வந்தோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தாங்க இருப்போம். எது நல்லா இருக்குது எது நல்லா இல்லை அப்படிங்கிறது நமக்கே புரியாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது எடுத்தாங்கன்னா சரி சேர்ந்து அதையே நம்மளும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடுறது. ஸோ இந்த சாரீ வந்து நான் எடுத்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செமோ ஹவுஸில் இருக்கிற அந்த இமிட்டேஷன் ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் நல்லா சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹிஜாப் பின்ஸ் இதெல்லாம் கூட நிறையா வந்து வச்சுருப்பாங்க. இங்கே வந்ததுமே நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங் தான். ரிங்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. எதையாவது எடுக்கணும் போலவே இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்ததுலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து இந்த ரிங்.
இமிட்டேஷன் ஜுவல்லரின்னு தாங்க சொல்கிறோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ்லாம் அதிகமாக தான் இருக்குது. கோல்டு எப்படி விலை ஏறுதோ அதே மாதிரி இதெல்லாமே கூட வந்து விலை ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறது எல்லாம் பார்த்திங்கன்னா ஹிஜாப் பின்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஹிஜாப் பின்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ப்ரைஸில் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஷாப்பில் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து கல் கல் அப்படி தாங்க நல்லா இதாக இருக்குது, நல்லா ஷைனியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ஸ்வரோஸ்கின் வேறு வந்து போட்டிருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ரிங்கிட் ஃபிஃப்டி ரிங்கிட் இருக்குது. அதாவது நம்ம ஊர் காசுக்கு சொல்லணுன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வருது ஒரு பின்னோட விலை. ஆனால் நமக்கு வந்து ரிங் மட்டும் தான் நான் வந்து இங்கே வாங்கியிருந்தேன். மற்றபடி சாதாரண பின்னு ஸ்வரோஸ்கி ஸ்டோன் இல்லாமல் மற்ற சாதாரண பின் வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரி பின் மட்டும் கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தேன். ரிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ரிங்கிட் வருது. அந்த மாதிரி ப்ரைஸில் தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் வந்து ஊரில் வந்து இந்த ரிங்லாம் என்ன ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் யாராவது கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ரிங்கிட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும். இந்த பாக்ஸில் இருக்குல்ல இந்த ரிங் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா பின்னெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த பின்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வச்சுருக்குறாங்க. மற்றபடி வந்து இங்கே தனியாக வந்து நல்லா ஸ்டோன் வச்ச மாதிரி இருந்துச்சுல அதெல்லாம் தான் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி பின்லாம் தான் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் இதில் நான் ஒரு பின் கூட வாங்கலை. ஏன்னா வெ விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலே நான் வந்து வாங்கலை. இங்கேயே போட்டிருக்குறாங்க பாருங்கள் ஸ்வரோஸ்கின்னு சொல்லிட்டு என்னென்ன ஸ்டோன் என்னென்ன பேர் அப்படிங்கிறதெல்லாம் கூட இதில் இருக்குது. இதில் இருக்கிற ஒரு பின்னே வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரம் நாலாயிரம் அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சில் கூட இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டு நம்மளால் பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டு வந்தாச்சு. இந்த ஷாப்போட பேர் வந்து இதாங்க, அரைனான்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ இந்த ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ஃபாரோக்கு தான் வந்து போகிறோம். இங்கே போயிட்டு புர்கா வந்து வாங்கணும். இங்கே தான் ஓரளவுக்கு புர்கா வந்து ப்ரைஸ் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா புர்கா எது எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ரிங்கிட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹனீஃபாலையும் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியான புர்காலாம் கூட கிடைக்கும். மற்ற இடத்தெல்லாம் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த பு இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரியான புர்கா தான் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா வந்து ஃபங்க்ஷனுக்கு போடுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கிராண்டாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரம்மா வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அவளுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதையே எடுத்து எடுத்து ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்குறா. நான் வந்து பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கீழே மட்டும் ஸ்டோன் வச்ச மாதிரி தான் வந்து பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப கிராண்டாக வேணால் கொஞ்சம் திட்டமாக இருக்கிற மாதிரி பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்ருக்குறேன். ஃபுல்லாக ஸ்டோன் வச்சாலும் வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே ஸ்டோன் வச்ச மாதிரி தான் பார்த்துட்ருக்குறேன்.
இங்கே வந்து நிறைய மாதிரி வந்து புர்கா வந்து இருக்குது. ஆனால் வந்து கிராண்டாகவும் இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது. ஆனால் எதை எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ரிங்கிட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ ஆப்போசிட் சைடில் இருக்குல்ல அந்த மாதிரி புர்கா தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். கீழே மட்டும் டிசைன் கொடுத்தா அதில் லைட்டாக வந்து கல் வச்சுருக்கு. ஸோ இந்த இந்த இதுதான் இது மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். எது அமையுதுன்னு தெரியல, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த புர்காலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கு. மற்றபடி எல்லாமே யூஸ்வலாக இருக்கிற டிசைன் தான். இது கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இதையே எடுத்துடலாமா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நான் வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா ஹெவியாக டிசைன் உள்ள புர்காலாம் வந்து போட மாட்டேன். அதே மாதிரி வந்து அம்பர்லா கட்டிங் அந்த மாதிரிலாம் கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நார்மலாக இருக்கிற மாதிரி புர்கா தான் போட்டிருப்பேன். இப்போ இருக்க போட்டிருக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்ல தான் வந்து மோஸ்ட்லி போடுறது. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மட்டும் அந்த மாதிரி போட்டுக்கிறது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா புர்கா வந்து வாங்கியாச்சு. என்ன புர்கா வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் பேக் பண்ணுறப்ப வந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலாய் ட்ரெஸ் தான் வந்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் எதுவும் வாங்கலை, சும்மா பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹேண்ட்பேக்லாம் வந்து கூட வச்சுருக்குறாங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா one fifty nine, two hundred ninety nine அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஹேண்ட்பேக் எல்லாம் வந்து ஓகே, நல்லா தான் இருக்குது. ப்ரைஸும் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் தெரிஞ்சுச்சு. ஊரில் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ என்னோடய ஷாப்பிங் வந்து முடிஞ்சிச்சு. நான் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.